பிரபல சீரியல் மற்றும் சினிமா நடிகை காலமான செய்தி இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவங்க, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுதுமாக இந்த வீடியோவில் பார்ப்போம். கேரளாவில் இருக்க கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் Kanakalatha. இவங்க நிறையா திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. மலையாளத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழில் ஒரு பத்து படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் ஏராளமான தொலைக்காட்சி தொடர்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்களுக்கு நரம்பியல் சிதைவு நோயால் சில பிரச்சனைகள் இருக்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இவங்க டிவி சீரியல்களில், சினிமா படங்கள்ல எல்லாம் நடிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கடுத்து படுத்த படுக்கையாக வீட்டில் இருந்தே சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இவங்களோட சிகிச்சைக்காக திரைப்பட அகாடமி மற்றும் மலையாள திரைப்பட கலைஞர் சங்கங்கள் உதவி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்படி இருந்த நிலையில தான் Kanakalatha ரீசெண்டாக காலமாக இருக்காங்க. இவங்களோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக நடிகர்கள், நடிகைகள் அவங்களோட அஞ்சலியை செலுத்திட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட அஞ்சலியை தெரிவிச்சுக்கிறோம்.